P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஆறாவது நாள் எவ்வளோ பாக்ஸ் ஆஃப் கொடுத்துருக்குது மற்றும் எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது என்றுதான் இந்த திரைப்படத்தோட வசூல் மற்றும் பல விவரங்களை சுவாரஸ்யமான விஷயத்தை பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நடிப்பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஆர் கே செல்வமணி மற்றும் மன்சூர் அலிகான் மற்றும் பலர் கலந்து கொண்டன. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்திற்கு ஆடியோ லான்ச்சு மற்றும் ட்ரெய்லர் வெளியிட்டாங்க. மிக சிறப்பாக ஃபோர் கே தரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை கார்த்திகேயன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதமாக இந்த திரைப்படத்திற்கு ரீலீஸ் பண்ணதுக்கான வேலைகள் நடைபெற்றது. கேப்டனோட பிறந்த நாள் தினத்தன்று இந்த திரைப்படத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. மிக சிறப்பான ஒரு திரைப்படம். தினம் தினம் ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன், திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல் ஷோ. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இந்த திரைப்படம் ஒரு தரமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கு. கூலி திரைப்படத்தோட போட்டி போடுற அளவுக்கு பிரமாதமாக ரீ ரிலீஸை பொறுத்த வரைக்குமே கேப்டன் பிரபாகரன் செம்ம வசூலை கொடுத்துருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறாவது நாள் வசூல் என்பது மிக சிறப்பான ஒரு வசூலாக அஞ்சே கால் கோடி கிட்ட கேப்டன் பிரபாகரன் வசூலை கொடுத்துருக்குது. பொதுவாக நாலரை கோடி வசூல் கொடுத்த திரைப்படம் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு லட்சம் ஒரு நாளைக்கு வசூல் செய்து விநாயகர் சதுர்த்தி அன்று சிறப்பான ஒரு வசூல். ஏன்னா ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல் ஷோ தான். பல திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லு. அந்த நாலு காட்சிகளுமே ஃபுல் ஷோவாக இந்த திரைப்படத்திற்கு ஹவுஸ்ஃபுல் ஷோவாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எழுபது லட்சம் கிட்ட அந்த சமயத்தில் கொடுத்துருக்குது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூல் அஞ்சரை கோடி வசூலை கொடுத்துருக்குது. ஆறாவது நாள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பரான ஒரு கலெக்ஷனை கொடுத்துருக்குது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் கேப்டன் பிரபாகரன் மிக சிறப்பான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு பொறுத்த வரைக்குமே மவுசு இன்னும் குறையல. திரையரங்கில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா ரசிகர்களுமே இந்த திரைப்படத்தை திரையரங்கில் போய் பார்க்குறாங்க. விரும்பி நீங்களும் போய் பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் அப்படி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம், ஒரு அதிரடி ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் பல திரையரங்களை பொறுத்த வரைக்குமே ஐநூறு திரையரங்களை வெளியிடப்பட்டது. கிட்டத்தட்ட எண்ணூறு ஷோ இது பண்ணாங்க, ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு ஷோ போட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் எல்லா ஊர்களிலுமே நாலு ஷோ, கிட்டத்தட்ட ஒரு ஷோ ஓடின திரையரங்கை பொறுத்த வரைக்குமே நாலு ஷோவாக வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அஞ்சே காலு கோடி கிட்ட கிட்டத்தட்ட கொடுத்துருக்கிறது. ஆறாவது நாள் வசூலை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு வசூல். இப்போ இருக்க குறைஞ்ச பட்ஜெட்டில் பொறுத்த வரைக்குமே மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது டிக்கெட் கம்மியான டிக்கெட்டாக இருந்தாலும் இவ்வளோ பெரிய ஒரு வசூலை கொடுத்தது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். நிறைய திரையரங்கில் வெளியிட்டு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மதுரையை சுற்றி ஓடும் திரையரங்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். வெற்றி சினிமா அங்கே பதினொன்றரை, அதனைத் தொடர்ந்து பத்தரை, இந்த மாதிரி ரெண்டு காட்சிகள் ஓடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வெற்றி மாட்டுத்தாவணியில் இருக்க திரையரங்களை பொறுத்த வரைக்குமே ஏழே காலு பத்தே காலுக்கு ரெகுலராக ரெண்டு ஷோ தான் அங்கேயும் ஓட்டுறாங்க. கோபுர சினிமா அங்கே பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஏழரைக்கு ரெண்டு ஷோ ரெகுலராக. தமிழ் ஜெயா திரையரங்கில் பார்த்தீங்கன்னா பத்தரை ஷோ, இரண்டரை ஷோ மதியம், ஈவினிங் ஆறரை ஷோ, இரவு பத்தரை காட்சி. கிட்டத்தட்ட நாலு நாலு ஷோவும் பார்த்தீங்கன்னா தமிழ் ஜெயா திரையரங்கில் ரெகுலராக நாலு காட்சிகள் ஓடுகிறது. அங்கும் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கணேஷ் தேவி திரையரங்கு பார்த்தீங்கன்னா இந்த திரையரங்கில் பத்தரை, ரெண்டரை, ஆறரை ஷோ மற்றும் பத்தரை ஷோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரையரங்குலையும் நாலு ஷோ ரெகுலராக ஓடுகிறது. அதனைத் தொடர்ந்து பிரியா காம்ப்ளெக்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா பத்தரை ஷோ, அதனைத் தொடர்ந்து ரெண்டரை ஷோ ரெகுலராக ரெண்டு ஷோ அங்கேயும் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. அங்கேயும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அதனைத் தொடர்ந்து கண்ணா சினிமா இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினொன்றரை, அதனைத் தொடர்ந்து மூன்றரை, ஏழரை, பத்தரை இந்த மூன்று திரையரங்கும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சண்முக திரையரங்கில் ஆறரை, பத்தரை, இதனைத் தொடர்ந்து விஷால் மகாலில் பன்னெண்டு மற்றும் பத்தரை ஷோ ரெண்டு மூணு ஷோ ரெகுலராக இங்கே ஓடுகிறது. ஒரு சிறப்பான மதுரை சுற்றியுள்ள திரையரங்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்படுகிறது. தேனியை பொறுத்த வரைக்குமே வெற்றி தேட்டரில் பதினொன்னே காலு, இரண்டே நாற்பத்தஞ்சு, ஆறு நாற்பத்தஞ்சு, அடுத்து அதனைத் தொடர்ந்து இரவு பத்தே காலு, நாலு ஷோ ரெகுலராக தேனி வெற்றி திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் எப்பவும் போயிட்டுருக்குது. அதனைத் தொடர்ந்து பவளத்தில் பார்த்தீங்கன்னா மூணு, பத்தரை, ரெண்டரை, ஆறரை, பத்தரை ஷோ எங்கேயும் நாலு காட்சிகள் தேனி மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு திரையரங்குலாம் சூப்பராக ஒரு ஹவுஸ்ஃபுல் ஷோவாக திரையரங்கு மவுசு குறையாமல் கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் எல்லா திரையரங்குகளுமே மவுசு குறையாமல் ரெகுலராக போயிடுது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு ஈரோடை பொறுத்த வரைக்குமே அன்னை தேட்டரு, அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அம்பிகாமி தேட்டரு, இந்த ரெண்டு மூணு தேட்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெகுலராக ரெண்டு மூணு ஷோ ஓடுது. தேட்டரு கொஞ்சம் ஈரோட்டில் குறைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு ஷோ ரெகுலராக ஓடுகிறது. ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இருக்குது. அதனைத் தொடர்ந்து தென்காசி, தென்காசியை பொறுத்த வரைக்கும் பிஎஸ் மல்டிப்ளெக்ஸ் அங்கே ரெகுலராக இப்போ பார்த்தீங்கன்னா நாலு ஷோ போட்டிருக்காங்க அன்னை திரையத்தை பொறுத்த வரைக்குமே. நாலு ஷோ என்பது சிறப்பான ஒரு நாள். அதுவும் விநாயகர் சதுர்த்திக்கு நாலு ஷோ போட்டு பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோ தான். அங்கேயும் நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்குது. அதனைத் தொடர்ந்து ஆலங்குளம் டிவி மல்டிப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கேயும் மூணு ஷோ போட்டிருக்காங்க ரெகுலராக கேப்டன் பிரபாகரன், அங்கேயும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அதனைத் தொடர்ந்து கல்யாணி தேட்டரு அம்பை அம்பாசமுத்திர பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாலு நாலு காட்சிகள் பதினொன்றரை, ரெண்டரை, ஆறரை, பத்தரை ஷோ இந்த மாதிரி ரெகுலராக இருக்குது. புளியங்குடி புளியங்குடியை பொறுத்த வரைக்குமே ரோலக்ஸை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்ஆரில் பார்த்தீங்கன்னா பதினொன்று, ஆறே காலு, அங்கேயும் மூணு ஷோ போட்டிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஊர்களிலையும் பார்த்தீங்கன்னா அந்த தென்காசி மாவட்டத்தில் அங்கே இருக்க கவிதா கவிதா தேட்டரில் பதினொன்றரை, பத்தரை ஷோ ரெண்டு ஷோ ரெகுலராக ஓடுது. ஆர்கே முத்துராமலை பொறுத்த வரைக்குமே ஆறே காலு, பத்தரை ரெண்டு ஷோ. திருநெல்வேலி டிவி மல்டிப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு ஷோ பதினொன்றரை, ரெண்டரை, அதனை தொடர்ந்து ஆறரை, அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பத்தரை ஷோவும் போட்டிருக்காங்க. சில டயத்தில் மூணு ஷோவும் போடுறாங்க. கரூர் பொண்ணு அமுதா தேட்டரில் பொறுத்த வரைக்குமே பதினொன்று, அடுத்ததனை தொடர்ந்து ரெண்டரை, ஆறே கால், பத்தரை ரெகுலராக எங்கேயும் இருக்குது. கரூரில் இருக்க சுற்றியுள்ள கிராமப்புற மக்கள் எல்லாருமே இந்த திரையரங்கில் அதிகமாக கேப்டன் ரசிகர்கள் உள்ள ஊர்கள், அங்கேயும் அதிகமாக கேப்டன் திரைப்படங்கள் மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு பெற்று ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இருக்குது. காஞ்சிபுரம் பாபு சினிமாவிலும் மற்றும் கோவில்பட்டியில் சத்தியபாமாவில் பதினொன்றரை, மூன்றரை, ரெண்டு அந்த மாதிரி ரெகுலராக அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆறரை, பத்தரை ஷோ நாலு ஷோ ரெகுலராக கோவில்பட்டியிலையும் ரெகுலராக போயிட்டு இருக்குது. பாண்டிச்சேரியில் சண்முகா தேட்டரில் பார்த்தீங்கன்னா அங்கே எப்பவுமே நாலு ஷோ ரெகுலராக ஓடுகிறது. பதினொன்று முப்பத்தஞ்சு, அதனைத் தொடர்ந்து ரெண்டரை, ஆறரை, பத்து மணி. அதனைத் தொடர்ந்து பிவிஆர் மல்டிப்ளெக்ஸ் மகரில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஷோ ஓடுது ரெகுலராக. பார்த்தீங்கன்னா அந்த ஊர்களெல்லாம் கேப்டன் பிரபாகரன் நாலு ஷோ ரெண்டு ஷோ ஓடுது. அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருச்சியில் எல்ஏ சினிமாவில் அங்கே ரெண்டரை, அதனை தொடர்ந்து பத்தே கால் ரெண்டு ஷோ ஓடுது. ஸ்டார் சினிமாவில் ஆறரை பத்தரை. அங்கே உள்ள சுற்றியுள்ள கிராமப்புறங்களில் இந்த தேட்டரில் மிகப்பெரிய ஒரு மகாலில் சிறப்பான ஒரு திரைப்படம் என்பது கேப்டன் பிரபாகரன் ரெகுலராக ரெண்டு ஷோ. மற்ற திரைப்படங்கள்லாம் ரெண்டு ரெண்டு ஷோ ஓடினாலும் கேப்டன் பிரபாகரன் ரெண்டு ஷோ ரெகுலராக போய்கிட்டே தான் இருக்குது. அங்கேயும் மக்கள் அலைவெள்ளத்தால் கேப்டன் பிரபாகரனுக்கு தினம் தினம் ரசிகர்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. தினம் தினம் ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. திரையரங்கில் மவுசு குறையாத கேப்டன் பிரபாகரன். அதனைத் தொடர்ந்து கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே கற்பகம் தேட்டரில் பத்தே காலு, அதனைத் தொடர்ந்து ரெண்டே காலு, ஆறரை, பத்தரை இந்த மாதிரி கண்டினியூவாக அங்கேயும் இருக்கிறது. பிராட்வே பொறுத்த வரைக்கும் மூன்றரை, அம்பாள் சினிமா தேட்டரில் பார்த்தீங்கன்னா பத்தரை, ரெண்டரை, ஆறே காலு, பத்தரை. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேஜி சினிமாவில் ரெண்டு ஒரு ஷோ ஓடுது. கோகுலம் சினிமாவில் ஆறரை, ஒம்போதரை. பிவிஆர் தேட்டரை பொறுத்த வரைக்குமே பதினொன்றரை, அதனைத் தொடர்ந்து பதினொன்னே காலு. எஸ்ஆர்கே மீஞ்சூரை பொறுத்த வரைக்குமே பன்னெண்டே காலு. அதில் சங்கீதா தேட்டரை பொறுத்த வரைக்கும் பத்தரை, ரெண்டு பத்து, ஆறு முப்பதுக்கு ரெகுலராக அங்கேயும் நாலு காட்சிகள் ஓடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஐநாக்ஸில் பார்த்தீங்கன்னா மூணு பத்து. ஒவ்வொரு திரைகளும் காவிரி கோவை காவேரியை பொறுத்த வரைக்குமே அங்கே மூணு மணி ஷோ ஓடுகிறது. ரெகுலராக கோவை மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தேட்டரில் அதை சுற்றியுள்ள கிராமப்புறங்களில் ஓடிக்கிட்டு இருக்குது. மதுரை மற்றும் திண்டுக்கல் போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் ஓடுது. அதனைத் தொடர்ந்து நாகர்கோயில் கார்த்திகை அம்மையில் நாலு ஷோ ரெகுலராக விநாயகர் சதுர்த்தி என்று ரெகுலராக போட்டிருந்தாங்க. அங்கும் ஹவுஸ்ஃபுல் ஷோ தான் ரெகுலராக போகுது. அதனைத் தொடர்ந்து அது பக்கத்தில் இருக்க பிஎஸ்சி தேட்டர்லையும் ரெகுலராக நாலு காட்சிகள் வெளியிடப்பட்டது. மிக சிறப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படம் சிறப்பான ஒரு வசூல் கொடுத்துக்கிட்டே இருக்குது. நம் தென்னை சல சென்னை தலைநகராக உள்ள கமலா திரையரங்களை பொறுத்த வரைக்குமே நாலு, வடபழனியில் பன்னெண்டரை, மூன்றரை, ஏழரை, பத்தரை ஷோ ரெகுலராக நாலு ஷோ ரெகுலராக ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இருக்குது. அங்கேயும் மவுசு குறையாமல் திரையரங்கில் சீட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் தினம் தினம் வந்து பார்க்குறாங்க. நேற்றைய தினம் என்பது ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல் ஷோ தான். தேவி சின்ன தேட்டரில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாற்பத்தஞ்சு, அதனை தொடர்ந்து நாலு காலு, ஏழே காலுக்கு ரெகுலராக ஒரு மூணு ஷோ ஓடுகிறது. ஏசிஆர் சினிமாவை பொறுத்த வரைக்குமே கீழ்ப்பாக்கத்தில் மூணே காலு, ஆறே காலுக்கு நல்ல ரெகுலர் ஷோ. ராக்கி அம்பத்தூரை பொறுத்த வரைக்குமே பதினொன்னே காலு, மூணே காலு, ஆறே காலு, பத்து நாற்பத்தஞ்சுக்கு ரெகுலராக நாலு ஷோ. ராக்கி திருவள்ளூரை பொறுத்த வரைக்கும் பதினொன்று நாற்பத்தஞ்சு, மூணே காலு, ஆறு, பத்து நாற்பத்தஞ்சு ரெகுலராக பார்த்தீங்கன்னா அங்கேயும் நாலு ஷோ தான் ஓடுகிறது. கேப்டன் பிரபாகரன் செம்ம வசூலுங்க திரையரங்கில் பொறுத்த வரைக்குமே. ஆட்டமாக தேரோட்டமாக பாட்டுக்கும் சரி, அதனை தொடர்ந்து பாசமுள்ள பாண்டியருக்கும் ரசிகர்கள் எழுந்து ஆடுறாங்க. மவுசு குறையாத கேப்டன் பிரபாகரன் தொண்ணூத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆனு சொல்றாங்க. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆனது மாதிரி ஒரு புதிய திரைப்படத்தை எப்படி ஒரு வரவேற்பு இருக்குமோ அந்த மாதிரி திரையரங்கில் ரசிகர்கள் துள்ளி குதிச்சு கேப்டன் பிரபாகரனை கொண்டாடுகிறாங்க. அதனைத் தொடர்ந்து குருவம்பேட்டை வெற்றி திரையரங்களை பொறுத்த வரைக்குமே பதினொன்றரை ஷோ. வரதராஜா தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றரை, பத்தரை, அதனைத் தொடர்ந்து இரவு காட்சிகள் ஒரு பத்தரை, அந்த மாதிரி ரெகுலராக கேப்டன் பிரபாகரன் அங்கேயே ஓடுது. கணேஷ் தேட்டரை பொறுத்த வரைக்கும் பதினொன்னே காலு, ஆறே காலு, பத்து மணி மூணு ஷோ ரெகுலராக. எம்ஆர் தேட்டர் தாம்பரத்தில் பத்து முப்பது, அதனைத் தொடர்ந்து பத்து. கே கே சினிமா மீஞ்சூரை பொறுத்த வரைக்கும் பதினொன்றரை, மூணு பத்து ரெகுலராக அங்கேயும் இந்த காட்சிகள் ஓடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குமரி தேட்டரில் பொறுத்த வரைக்குமே ஊத்துக்கோட்டையில் ரெண்டரை காலு, ஆறே காலு, ஒம்போதரை. மினிராஜ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் மகாலில் பன்னெண்டரை ஷோ ஓடுது.
ஏவிகே சினிமா மாம்பட்டு பொறுத்த வரைக்கும் பதினொன்றரை, மூன்று, ஆறரை, பத்து. எஸ்ஆர்கே சினிமா பொறுத்த வரைக்கும் பதினொன்னே காலு, ரெண்டரை, ஆறே காலு, நாலு. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக செங்கல்பட்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஷோ ரெகுலராக ஓடிக்கிட்டே இருக்குது. கேப்டன் பிரபாகரன் ஒவ்வொரு திரையரங்கிலுமே மவுசு குறையாமல் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வசூல் மழையாக தான் அடிக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சரை கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்குது ஆறு நாள் வசூலை பொறுத்த வரைக்கும். ஒரு சராசரியாக ஒரு ரீ ரிலீஸ் செய்து இவ்வளோ பெரிய ஒரு வசூல் மற்ற திரைப்படங்களெல்லாம் கொடுத்துருக்குமான்னு தெரியல. ஆனால் கேப்டன் பிரபாகரனுக்கு தான் இவ்வளோ பெரிய ஒரு வசூல். நிறைய பேர் சொல்லுவாங்க ரஜினிகாந்த் திரைப்படம், விஜய் திரைப்படம் என்று. அந்த திரைப்படத்துக்கெல்லாம் வசூல் கொடுக்கல. கேப்டன் பிரபாகரன் தான் ரீ ரிலீஸ் செய்து இவ்வளோ பெரிய கோடிக்கணக்கில் வசூல் கொடுத்த திரைப்படம் என்பது ரீ ரிலீஸில் அது விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் நூறாவது திரைப்படம் தான். பிரம்மாண்டமான ஒரு வசூல், ஆறாவது நாள் வசூல் சிறப்பான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கேப்டன் பிரபாகரன் எந்தெந்த திரையரங்கில் தினம் தினம் ஓடுகிறது வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுக்கிறேன். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கேப்டன் பிரபாகரன் தரமான ஒரு வசூலை கொடுத்துருக்குது. எல்லா ஊர்களிலையும் பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஹவுஸ்ஃபுல் ஷோவாக கேப்டன் பிரபாகரன் எல்லா திரையரங்கிலும் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி நடை போடுகிறது. ஓகே ஃப்ரெண்ட், கேப்டன் பிரபாகரன் எந்தெந்த திரையரங்கில் எவ்வளோ நாள் ஓடுகிறது, பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எவ்வளோ கொடுத்தது ஆறாறு நாள்ன்றது தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமாக திரையரங்கில் போய் இந்த திரைப்படத்தை பாருங்கள். பிரம்மாண்டமான ஒரு வெற்றி, சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுக்கும் இந்த திரைப்படம். சக்கப்போடு போட்டுக்கிறது. வசூலையும் அஞ்சரை கோடியை தாண்டிடுச்சு.